இன்னும் கிட்டவா? திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவின் வார்க்கடல் வாட்டிய வாட்டொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதாரமளிக்கே புரண்டின்றான். ஏதேனும் ஆகால் கடந்தால் என்னே ஈதோழி எந்தோழி பரிசேலோரும் பாவாய். பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகலாம் பேசும் பொழுது பொதுக்கார் அமளிக்கே நேசம் வைத்தினையோ நெருழியே நெருழியே சீச்சி இவையோ விளையாடி குகமல பொற்பாதம் தந்தருளும் வந்தருளும் தேசம் சிவலோக தில்லை சிற்றம்பலத்து ஈசனார் கெம்பாரேலோரும் பாவாய். தென்ன வெண்ணகையாய் முன்னெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் பேசுவாய் வந்தன் கடதிரவாய் பத்துடையீர் ஈசன் பலடியீர் பாங்குடையீர் புத்தடிவோம் புன்மைதி கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் நன்குடமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகிய பாடார் நம் சிவனை
ஆ, விட்டு விட்டு விட்டு, ஏத்து, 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 ஏத்து. ஏய், வேணாம், எந்தடா? அப்படியே வைடா, அப்படியே வைடா, அப்படியே வைத்து ஏத்துரு, டக்குன்னு ஏத்துரு. ஆ, ஏத்து, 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 ஏத்துரு. அப்படியே ஏத்துடா. இப்போ
நான் வச்சிட்டேன் அதை
இத்தனையும் வேண்டுவோர்
இதுல
வச்சுட்டேன்.
எமக்கேலோரும் பாவாய். ஒன்றித்தில நகையாய் என்னும் புலன்றின்றோ வண்ண கிளிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடலவோ சொல்லுக அவ்வளவும் கண்ணத்துயன்றனை காலத்தை போக்காதே.
அதை அதை ஏத்துடா, அதை ஏத்துடா. அப்படியே அப்படியே வை, அப்படியே வை. ஆ,
விண்ணுக்கொரு மருந்த வேத விழுப்பொருளை தன்னுக்கினியானை பாடி கசிந்துருக உன்னை கிணுன்றுக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையில் துயிலேலோரும் பாவாய்.
கொஞ்சம் ஊத்துடா, எண்ணெய் ஊத்திட்டேன்.
வாசிக்குப்பா. மாலரியானான் முகனும் காணாமலையை நான் போலறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பாலூரு தேன்பாய் படரி கடதிரவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறிவான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி சீலம் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினோம் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரும் பாவாய்.
இந்தடா, இந்தடா. கொஞ்சம் ஊத்துற. இரு, அதை வேணாம், இரு. ஆ, இப்போ கொளுத்துறேன், இப்போ கொளுத்தாத.
மானே திங்களை நாளை வந்து எழுப்பேன் என்றாலும் நானாமே போனதிசை போராதின்னும் புலன்றின்றோ வானே நிலவே பிறவே அறிவறிவான் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு வாய் தரவாய் ஊனே உருகாய்கான் உணேனோர்க்கு தன் கோனை பாடேலோரும் பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பல மலர் உன்னக்கரியன் ஒருவன் இறங்கீரன் சின்னங்கள் கேட்ப சிவனண்டே வாய் திறப்பாய். என்னார் முன்னா தீத மெழுகப்பார் என்னா என்னறையின் அமுதுன்றும் சொன்னோம் கேள் வெவ்வேறென்னும் துயிலுதியோ பன்னெஞ்ச பேதையர் போல் வாழாகிடத்தியால் என்ன துயிலின் பரிசேலோரும் பாவாய். கோடி சிலம்ப சிலம்ப குருகெங்கும் ஏழில் எம்ப எம்ப தென் செங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ வாழி தன்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமை அமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடேலோரும் பாவாய். முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன்னடியார் சீரடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கு பாங்காவோம் அன்னவரே ஆவார் உகந்து சொன்ன பரிசே தொழும் பணி செய்வோம் இன்ன வகையான சென்னல் குதியோ என்ன குறை ஏலேலோரும் பாவாய். பாதாளம் ஏறினும் கீழ்சொற்கழிவு பாதமலர் கோதார் புனை முடியும் எல்லா பொருள் முடியும் பேதை வருவாள் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுலா ஒரு தோழன் கோயில் கிளத்தரன் கோயில் பிளாப்பிள்ளைகால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரைலார் ஏதவனை பாடும் பரிதேலோரும் பாவாய். கொய்கபுக்கு போவேர் என்ன கையால் குடைந்தும் குடைந்தும் கடல் பாடி ஐயா வாழ்ந்தொடிவோம் வாழ்ந்தாங்கான் செல்வா வெண்ணீராடி செல்வா திருமருங்கன் மையா தடந்தை மணவாளா ஐயா கொண்டனும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தெழுந்தோம் எய்யாமல் காப்பாயமையலோரும் பாவாய். ஆத்த பிறவி துயர்களா மாத்தாடும் தீதந்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவளையும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வளைச்சலைகள் ஆர்புறவச் செய்ய அணுகுலர் மேல் வண்டார்ப்ப பூத்தி திகழும் பொய்க உடங்குடையான் பொன்பாதம் ஏத்தி இருங்கினை நீராடேலோரும் பாவாய். வாசிக்கும்பா. திருச்சிற்றம்பலம்.
பாலாஜி வாயில ஊத்திட்டியா?
பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதாலங்கம் குறுகினத்தால் சின்னும் மரபத்தால் அச்சத்தால் தங்கள் மலங்கள் வந்து சாதனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோன் டிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து தங்கச் சிலம்ப கலந்தார்ப்ப பொங்கைய பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடே லோரம்பாவாய்.
பாலாஜி வாயில ஊத்திட்டியா இல்ல? வாயில
காதார் குடையாட பைமுன் கலனாட கோதை குழலாட வண்டியின் குழாமாட சீத புனலாட தில்லை சிற்றம்பலம்பாட ஏத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூர்கொண்டை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி பேதித்து நம்மை வளர்த்தி எடுத்த பெய்வளத்தன் பாதத்திறம்பாடி ஆடேலோரம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே சீரொரு கால் ஒவ்வாறு சித்தம் கலிகூற ஈரொரு கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியார் இங்கனமே பித்தர் ஒருவர் ஆம் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான் வாருருவ வாயார நான் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாரேலோரும் பாவாய். உன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையான் இன்னை திகழ்ந்தம்மை ஆளுடையாயிட்டின் ஒன்னு கொழுந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்ன சிலம்ப சிலம்ப திருப்புருவம் என்னை சிலகுலமையாளுடையான் தன்னில் பிரிவிழா என்பான் அன்பவர்க்கு முன்னியமல் நமக்கு சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மழையே லோரும்பாவாய்.
அவன் தலைமையில அடிக்கலாம் அவனா அடிக்கிறான் பொண்ணாவா?
வாசி.
தம்பி, அவ்வளோதான் அவ்வளோதான் ஏறிண்டா இல்லை அப்படியே அதில் போட்டுருங்க. அதில் ஒரு
திருச்சிற்றம்பலம்.
ம்.
செங்கவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததால் என்பதன் பாலதாக கொங்கை நம்மை கோதாட்டில் அங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் அங்கண் அருசன் அடியார் காருமுதை நங்கள் பெருமான் நலம்பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும் பாவாய். அண்ணாமலையான் நடிக்கமலம் சென்றிருந்து விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து காருறப்ப தன்னார் ஒளிமயங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொலி சேராகி விண்ணாகி மண்ணாகி தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாம் நின்றான் கடற்பாடி பெண்ணே பூம்புணல் பாய்ந்தாடேலோரம்பாவாய்.
தீ தலைமை வீடா அப்படியே.